Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஓண திருவிழாயை தான் பார்க்க போகிறோம். தென் திருவரங்கத்து ஸ்ரீ ஆழ்வார் சுவாமி சிவன் சாமி திருக்கோயிலில் 10ஆம் நாள் திருவிழா ஓணம் செலிப்ரேஷன்ஸ் கொஞ்சம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸ் கவர் பண்ணியிருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து சாமிக்கு வந்து மொதல் நாள் திருவிழா அப்போ கொடி ஏற்றி இருந்தாங்க. நான் அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது கவர் பண்ணலை. ஸோ வந்து சுமங்கலி பூஜை அப்போ காட்டியிருந்திருப்பேன். என்ட்ரன்ஸில் இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி 10ஆம் நாள் ஆயாச்சு. இப்படி தான் இருக்குது. நைட்டு சாமி வேட்டைக்கு போயிட்டு வாகனத்தில் வேட்டைக்கு போனால் வாகனம் வெளியே வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம கொலை வாழை இதெல்லாமே சூப்பராக அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக அத்தைப்பூ கோலம் போட்டிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். சாமி ஒரு நாளைக்கு முன்னாடி வேட்டைக்கு போனதுனால இன்றைக்கி கொஞ்சம் பூஜை கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். அந்த நம்ம வந்து கேரளத்து அந்த கதகளி இது இருக்கும்ல, அந்த ஃபேஸை மென்ஷன் பண்ணி கோலம் போட்டிருக்காங்க. அதை ஃபேஸுக்கு எல்லாமே கலர் பொடி கொடுத்துட்டு மிச்சம் எல்லாம் பூ கொடுத்துருக்காங்க. அப்புறமா இங்கே வந்து ஒரு ரங்கோலி கோலம் வந்து அழகாக போட்டு கலர் பொடியெல்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து சிவன் கோயிலில் வந்து நம்ம என்ன கோலம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்கேயும் ஒரு அழகாக ஒரு அத்தைப்பூ கோலம் போட்டிருக்காங்க. அப்புறமா இது வந்து பைரவருக்கு முன்னாடியும் ஒரு பூ கோலம் போட்டிருக்கிறாங்க. அப்புறமா இங்கே சிவன் கோயிலில் வந்து சாமி ஆராட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கேயும் வந்து அங்கே ஆழ்வாருக்கு பூஜை முடிஞ்சு சிவனுக்கு வந்து அந்த வெளியே அபிஷேக பூஜையெல்லாம் நடந்துகிட்ருக்குது. இங்கே கொடி ஏற்றுனப்போ உள்ள இது. அப்புறமா சாமி வேட்டைக்கு போனப்போ வாகனத்துக்கு போன நந்தி வந்து வெளியே தான் இருக்குது. இன்னும் அடுத்தது கோல போட்டி, மந்திரம் எழுதுகிற போட்டி இதெல்லாம் உண்டு. நான் எதுவும் கவர் பண்ணலை. ஸோ அவ்வளோதான். எல்லா இடமும் அழகாக அத்தைப்பூ கோலம் போட்டிருக்காங்க. சாமிக்கு பூஜை காரியங்கள் எல்லாம் வந்து சூப்பராக நடந்துகிட்ருக்குது. இப்படி தான் எங்கள் ஓணம் செலிப்ரேஷன் போச்சு. உங்கள் ஓணம் செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இதை அந்த கதகளி வந்து கோலம் வந்து அந்த அமைப்பு வந்து கரெக்டாக அழகாக சூப்பராக வந்திருக்குது. நல்லா இருக்குது. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு டைம் இதே கோலம் போட்டிருக்கோம். ஆனால் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவை நம்ம வந்து கார்டனிங் வீடியோ, எங்கள் வீட்டில் போட்ட அத்தைப்பூ கோலம் அந்த கிளிப்பிங்ஸோட அடுத்த வீடியோ வர இருக்குது. ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.